ஹாய் மக்களே, ஃபேஸில் எந்த மேக்கப்பும் இல்லைங்க. இப்போ தான் ஃபேஸை வந்து க்ரீம் போட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இந்த பாருங்க, ஈரம் அப்படியே இருக்குது ஃபேஸில். நான் காய கூட இல்லை, எந்த ஒரு மேக்கப்பும் இல்லை, அப்படியே வந்து நிற்கிறேன். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு க்ரீம் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அருமையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. என் ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதனுடைய ரிசல்ட்டை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு க்ரீம் தான். உங்களுக்கு முப்பது வயசாயிடுச்சு அல்லது நாற்பது வயசாயிடுச்சு, அதனால என் ஃபேஸ் வந்து ஸ்கின் எல்லாம் ஃபேஸில் வந்து சுருக்கமாக இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லாவே இல்லை, ரொம்ப டேன் ஆயிடுச்சு, டல்லாக இருக்குது, நான் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்க மாட்டேன்றேன், என்ன பண்ணாலும் எனக்கு அந்த ஃப்ரெஷ்ஷான ஃபேஸ் வந்து எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்லாம் கண்டிப்பாக நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த க்ரீமை நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறது உங்கள் ஃபேஸ் வந்து எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே இருப்பீங்க. எல்லாருமே உங்களுக்கு கேட்பாங்க, என்ன க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க, கெமிக்கல் க்ரீம் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்களா ஆன்லைனில் வாங்கி, கண்டிப்பாக எனக்கும் சொல்லுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்கள் ஃபேஸ் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி க்ரீம் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் வச்சு ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கோம். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுடைய கமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த க்ரீம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க.
இப்போ நம்ம சூப்பரான க்ரீம் தாங்க ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு தாங்க. ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. தோல்லாம் எடுக்கணுன்ற அவசியமே இல்லை. தோலோடய நம்ம இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் துருவி கூட தாராளமாக எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா நைஸாக அரைஞ்சி வந்துடும். அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ இது கூட இன்னொரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு முக்கியமான பொருள்னு சொன்னேன்ல, அது வந்து இதுதாங்க ரைஸ். அதாவது ரேஷனில் வாங்கின பச்சை அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி இதை வந்து வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த அரிசியை நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி இப்போ இதை நல்லா வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வைக்க போகிறோம். நம்ம சின்ன பவுலில் போட்டு ஊற வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மிக்சி ஜார்லேயே நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் இது வந்து ஊறட்டும். இந்த ரைஸ் ஊறணும் இல்லையா, அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே நமக்கு ஊறி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம நைஸாக அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம இதை வந்து கண்டிப்பாக ஃபில்ட்ரு பண்ணி தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா இதுலேருந்து நம்ம ஸ்டார்ச் தான் எடுக்க போகிறோம். நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அதுதான். இப்போ ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு நான் வடிகட்டிலலாம் ஃபில்ட்ரு பண்ண போ போகிறதில்ல. நான் நல்லா கிளாத் போட்டு இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறேன். ஏன்னா நமக்கு நல்லா கிளியராக கிடைக்கணும். அதுக்காக க்ரீமாக நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் இல்லையா, அதுக்காக நல்லா ப்யூராக நமக்கு வந்து கிடைக்கணும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி துணி போட்டு இதை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி அழுத்தி விடும்பொழுது நமக்கு வடிகட்டியில் வடிகட்டுறத விட துணியில் வடிகட்டும் பொழுது நமக்கு நல்ல சூப்பரான ஜூஸ் வந்து கரெக்டாக நமக்கு கிடைக்கும். எந்த விதமான டஸ்ட்டும் இல்லாமல் சூப்பராக நமக்கு வந்து வந்துருங்க. நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுருங்க. இந்த சக்கைகளை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணவே போகிறதில்ல. நான் இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சூப்பரான ஒரு ஸ்க்ரப்பருங்க ஃபேஸுக்கு. இதை வச்சு நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். இதை வந்து நான் எடுத்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா இதை வந்து நான் ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலான்னு எடுத்து வச்சுக்கிறேன். இதை வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. எக்ஸலண்ட்டான ஸ்க்ரப்பர், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு ரெகுலராக யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது உங்களுக்கு. இப்போ நமக்கு சூப்பரான ஜூஸ் எடுத்து வச்சிட்டோம். இதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் கொஞ்சம் நேரம் வச்சிடலாம், அப்படியே இருக்கட்டும். அதுக்கு அதுங்குள்ளாட்டி நம்ம இப்போ அடுத்து நம்ம ரெடி பண்ண போகிறது என்ன அப்படின்னா கேரட் தாங்க ஒன்று எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு பெரிய கேரட் இருந்தால் நமக்கு தாராளமாக போதும். அடியிலையும் மேல் பகுதியிலும் நம்ம கட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டிங்கன்னா வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்லா துருவிடுங்க. கிரேட்டர் இருந்தன்னா இருந்துச்சுன்னா வச்சு துருவிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் வேக வைக்கிறதுக்கு. இதை நீங்கள் குக்கரில் கூட தாராளமாக வச்சு வேக வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். உங்களால் முடியல அப்படின்னா குக்கர் யூஸ் பண்ணிக்கோங்க, அதனால் ஒன்றும் தப்பே கிடையாது. கொஞ்சமாக தண்ணி ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா வேகணும் இல்லையா, அதனால் இப்போ நான் ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இதை வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நம்ம கையில் தொட்டால் நல்லா நசுங்கணும், அந்த அளவுக்கு வந்து இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, சிம்பிள். இந்த க்ரீம் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டும் தரும் அதுக்கு தகுந்தது மாதிரி. இப்போ பாருங்கள், நான் குத்தி பார்க்குறேன், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். கட் ஆகுது, அதனால் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இது என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. இதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டு இதை அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் நீங்கள் வடிகட்டிடவே கூடாது. இந்த தண்ணி ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். அப்படியே எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, வேறு எந்த தண்ணியும் நீங்கள் ஆட் பண்ணிடக்கூடாது. இந்த கேரட் வேக வச்ச தண்ணியிலே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா மஷியாக நல்லா மையாட்டம் அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குது. கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு பவுலுக்கு வந்து கொட்டிடுறேன். எந்த அளவுக்கு க்ளீனாக கிளியராக நமக்கு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நல்ல ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைஞ்சி வந்திருக்கு. இந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம வந்து ஸ்டார்ச் எடுக்கிறதுக்காக உருளைக்கிழங்கு ஜூஸும் வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்துக்கலாம். அதை மேலாப்பில் இருக்கிற தண்ணியை வந்து வடிகட்டினோம்னா அடியில் பாருங்கள் ஸ்டார்ச் இருக்குது. இதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நமக்கு கிடைக்கும். இதில் ரைஸ் வேறு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த அளவுக்கு தான் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த கேரட் ஜூஸோட இந்த ஸ்டார்ச்சை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுருங்க. செம்மையாக இருக்கும் இந்த கேரட் க்ரீம். ரொம்ப எக்ஸலண்ட்டான கேரட் க்ரீம் இது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கலர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம ஆர்டிஃபிஷியலாக வேறு எந்த கலருமே இதில் வந்து ஆட் பண்ணலை. கேரட்டோட கலர் தான் இதில் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நாம் அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வந்து அப்படியே நம்ம யூஸ் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்காக இதை வந்து நல்லா வந்து க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிடலாம். நீங்கள் இப்போ வந்து கொஞ்சம் ஒரு லிக்விடாக இருக்கும். இதை நம்ம அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணும்பொழுது நல்லா ஒரு க்ரீம் மாதிரி ஜெல் மாதிரி நமக்கு வந்துடும். இந்த ஜெல் மாதிரி இருந்தால் தான் நமக்கு கெட்டு போகாது. நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அப்போ தான் ஒரு க்ரீமை ஃபேஸில் அப்ளை பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நமக்கு வ வரணும். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. சூப்பராக நமக்கு க்ரீம் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக மாறிடுச்சு பாருங்கள். நல்லா க்ரீம் மாதிரி வந்துருச்சு. இந்த மாதிரி வரணும் உங்களுக்கு. அது வரைக்கும் இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிச்சிடவே கூடாது. கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள் பதம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து கீழே வச்சிடலாம். நமக்கு எக்ஸலண்ட்டான க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் வேறு ஏதாவது ஆட் பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இது மட்டுமே நமக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ரிசல்ட்டை கொடுக்கும். செம்ம க்ரீம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்குறதுக்கே நல்லா அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். என்ன ஒரு கலர், எவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணால் நம்ம ஃபேஸும் இதே மாதிரி நல்ல ஒரு கலர் கொடுக்குங்க ஃபேஸ். இப்போ நமக்கு க்ரீமை வந்து நான் ஒரு சின்ன பவுல் கண்டெய்னரில் இதை எடுத்து நான் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு வந்து கெட்டு போகாது. ஒரு டுவெண்ட்டி டேஸ் தாராளமாக இதை வச்சு யூஸ் பண்ணலாம். எப்படி இருக்குது பாருங்கள் க்ரீம். நான் ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அப்போ தான் ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
இப்போ நம்ம க்ரீம் வந்து செம்மையாக ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. செம்ம க்ரீமு நம்ம ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக மாற்றி நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இந்த ஸ்க்ரப்பும் வச்சிருக்கோம். இந்த ஸ்க்ரப் வேணா நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்லா இந்த மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணி நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் விட்டு இந்த க்ரீமை வந்து யூஸ் பண்ணுங்க. இந்த ஸ்க்ரப்பும் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், தாராளமாக இருக்கும். இப்போ நான் ஸ்க்ரப் யூஸ் பண்ணல, உங்களுக்கு டேரெக்டாக அந்த க்ரீம் மட்டும் ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு எனக்கு வந்து ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். எப்படி இருக்கு தெரியுமா க்ரீம்? பயங்கர சாஃப்டாக ஸ்மூத்தாக அவ்வளோ நல்லா இருக்குங்க. நைட்டு நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த க்ரீம் அப்ளை பண்ணிங்கன்னா போதும். பகல் நேரங்களில் அப்ளை பண்ணும்போது நல்லா ஒரு பேக் மாதிரி கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் தாராளமாக.
நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு நான் தொடச்சி காட்டுறேன் எந்த அளவுக்கு ரிசல்ட் எனக்கு வருது அப்படின்ட்டு. நல்லா கண்ணை சுற்றி எல்லாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு கண்ணை சுற்றி கருவளையெல்லாம் இருந்தால் எல்லாமே வந்து க்யூர் ஆகிடும். நீங்கள் எடுக்கும்பொழுது ஏதாவது ஸ்பூன் வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து கையிலே எடுத்துட்டேன். உடனே ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த க்ரீமெல்லாம் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது வந்து டெம்பரவரி தாங்க. பெர்மனெண்ட்டாக நம்ம ஃபேஸ் வந்து நல்லா இருக்கணும், க்ளோவாக மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்டேக் வந்து சூப்பராக நல்லா நல்லதாக எடுக்கணும். நல்லா தண்ணி நிறைய குடிக்கணும், ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும், நல்லா வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும். இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணும்பொழுது நம்ம ஸ்கின் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நான் ஃபேஸை வந்து தொடச்சி காட்டுறேன். ஃபேஸ் நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு தொடச்சி காட்டுறேன். கண்டிப்பாக ரிசல்ட் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃபேஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. நீங்கள் ஃபுல்லாக ஃபேஸில் அப்ளை பண்ணி நைட்டு படுத்துடலாம். காலையில் கூட எழுந்துச்சு ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஃபேஸை வந்து தண்ணி போட்டு கழுவிட்டு வந்துடுறேன். ஃபேஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக நான் வந்து நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபேஸில் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் எல்லாத்தையுமே க்யூர் பண்ணும். அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான சூப்பரான ஒரு க்ரீம் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you. See you next புதிய வீடியோ பார்க்கலாம்.